Hi hello friends, welcome back to Thirunanthu sixteenth channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முழுசாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க, கல்யாண வீட்டு vathakulambu எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். vathakulambu சுவையாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே இந்த பொடி தான். வறுத்து அரைக்கிற பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அடுத்ததாக கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே சேம் குவான்டிட்டி கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கடுகும் சேர்த்துக்கோங்க. அடுத்து பத்து டு பதினஞ்சு வரைக்கும் வெந்தயம், அடுத்து ஒரு சின்ன சின்னதாக வத்தல், நாலு வத்தல் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம ஈக்குவலாக கருகாமல் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். vathakulambu ரொம்ப டேஸ்டியாக ருசியாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே இந்த வறுத்து அரைக்கிற பொடி தான். ஸோ அதனால் நல்லா வறுத்துக்கோங்க, கருப்படாமல் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு, வறுத்ததை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டு இதை ஃபைன் பவுடராக வந்து நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்து ட்ரையாக இருக்கிற மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போல்லாம் vathakulambu செய்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை யூஸ் பண்ணி செய்யும்போது vathakulambu வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இந்த வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேறு எந்த எண்ணெயும் ஊற்றாதீங்க. நல்லெண்ணெய் வச்சு சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு த்ரீ டு ஃபோர் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வந்து சுண்ட வத்தல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வத்தல் வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் கருகாமல் இருக்கும். கருகுனா ரொம்ப வந்து கசப்பு தன்மை கொடுத்துரும், நல்லா இருக்காது. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இதை நல்லா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வத்தலும் நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வறுபடணும். வறுபட்டோடனே இதை தனியாக ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஈவனாக எல்லா வத்தலும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை நான் தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு ஸ்டவ்வில் அகலமான கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதும் இதில் தேவையான அளவு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து டு பதினஞ்சு வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு இதில் நல்லா பொரியணும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையோட சேர்த்து ஒரு மூணு வரமிளகாய் போட்டுக்கலாம். சின்ன சின்ன வரமிளகாய். நீங்கள் பெரிய மிளகாய் வத்தல் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு போட்டுக்கோங்க, போதுமான அளவு. இப்போ அடுத்ததாக ஒரு பத்து பல்லு சின்ன சின்ன பல்லு பூண்டு லைட்டாக நச்சு போட்டிருக்கேன். இந்த நச்சு போடுறதுனால கமகமன்னு வாசனை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன சின்ன வெங்காயமாக வந்து போட்டிருக்கேன் நான். இது எல்லாத்தையும் இப்போ ஈவனாக நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ஒரு ஆஃப் அளவுக்கு வந்து பொன்னிறமாக வதங்கினதுமே இதோட வந்து ஒரு சின்ன சைஸ் லெமன் சைஸ் அளவு தக்காளி வந்து பழுத்த தக்காளி சின்ன சைஸ் போட்டுக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தாலும் அதில் ஆஃப் கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க தக்காளி. இதை நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரம் வதங்குறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா வத்தல்லையும் சுண்ட வத்தலில் வந்து உப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், அடுத்து கா பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், அடுத்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே இப்போ ஈவனாக நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற அளவுக்கு லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து இதில் மெயின் வந்து புளி தான். ஸோ அதனால் புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து கரண்டி வச்சு ஒரு கலர் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். வத்த குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை ஃபுல்லாக லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு இப்போ இதை நல்லா வந்து கொதிச்சு வரணும். ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதில் நல்லா கொதிக்கணும். அதோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும்.
இப்போ
ரெண்டு நிமிஷத்தில் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா தலை தலைன்னு நல்லா கொதிச்சு வரும் குழம்பு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லெண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த சுண்டை வத்தக்காயை எடுத்து வந்து நல்லா இதில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் போடும்போது அந்த சுண்டைக்காயில் எல்லா அந்த குழம்போட அந்த ஸ்மெல் எல்லாமே இறங்கும். அந்த குழம்பும் அதுக்குள்ளே இறங்கி சாறு இறங்கி உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்போ. இப்போது இந்த குழம்புல புளிப்பு, இந்த சுண்டை வத்தல் காயோடைய கசப்பு இது எல்லாமே பேலன்சிங்காக கொடுக்கறதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு சின்ன சைஸ் அளவு துண்டு வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து அந்த ஆயில் ஃபுல்லாக நல்லா வெளில வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மெயின் மெயினாக இந்த குழம்புக்கு தேவையான அந்த பொடியை வந்து போட்டுக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை நல்லா கரண் கரண்டி வச்சு கிளறினதும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு கம கமன்னு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு அந்த குழம்பு ஃபுல்லாக. இதுக்கு மேலே ஒன்றரை டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் வத்த குழம்பு பிடிக்கும்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த கல்யாண வீட்டு வத்த குழம்பு அப்படியே சூடான சாதத்தில் போட்டு அது கூட பொரிச்ச அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபேமிலியோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் மறக்காமல் இந்த குழம்பு எப்படி இருந்ததுன்னு ப்ளீஸ் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.